தம்மத்தக்க போடே அப்படி அப்படி தும்மத்தக்க
தேவைப்படுது? ரத்த ரத்தத்துல ஓடுறது நமக்கு தேவையில்லாம இருக்கும்.
ரத்தத்துல ஓடுது. சரி, அப்போ பார்த்தா நாகக்கண்ணி ரெண்டாம் தரம் ஒரு கல்யாணம் முடிச்சா என்ன என்று நாகக்கண்ணி கேட்கும் போது நாகராஜ மன்னன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
சரியா போச்சு. ஆ ஆ நாகக்கண்ணி சரி ஆ கேட்கும் போது என்ன என்னம்மா சொல்லுகிற? தன் மனைவி நாகக்கண்ணி அழைத்து,
அள்ளி பணம் கொண்டு திட்டாலும் அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் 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 அழகை போல கிடையாதம்மா நாகக்கண்ணி, அழகை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
ஏ ஆமம்மா, ஏ போடம்மா, கிடையாதம்மா கிடையாதம்மா அடே அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ கொடுத்துட்டாலோ ஏ கொடுத்துட்டாலோ அழகை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
ஆமையா சொல்லையா கோடி பணம் கொடுத்திட்டாலும் கோடி பணம் கோடி பணம் கொடுத்திட்டாலும் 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 உன் குணத்தை போல இடைய
பணம் கொடுத்துட்டாலோ ஏ ஆமம்மா ஏ போடம்மா கிடையாதம்மா கிடையாதம்மா.
உன் குணத்தை போல இடையாதம்மா இடையாதம்மா.
அடே கோடி பணம் கொடுத்துட்டாலும் கோடி பணம் கொடுத்துட்டாலும் கோடி பணம் கொடுத்துட்டாலும் கொடுத்துட்டாலும் எம்மா கொடுத்துட்டாலும் உன் குணத்தை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
திட்டாலும் ஏ போடு தங்கம் ஏ சொல்லு தங்கம். பார்த்தா நாகராஜ மன்னன், அடியே நாகக்கண்ணி,
சரி, என்ன வார்த்தை என்ன வார்த்தை சொல்லுத?
ரெண்டாம் தரம் வாரவளுக்கு நான் அள்ளி அள்ளி பணம் கொடுத்தாலும் உன் அழகுக்கு ஈடாகுமா?
சரி, உன் அழகு ஈடாகுமா தாய்?
ஆமா,
நான் கோடி பணம் கொடுத்தாலும் உன் குணத்துக்கு ஈடாகுமா?
அவ குணம் எப்பேற்பட்ட குணம்?
ஆந்த குணம் கூவ புத்தி.
ஓ ஆழ்ந்த குணமா?
ஏம்மா ஆந்த குணம்னா ஆந்த குணம் கிடையாதும்மா, ரொம்ப ஆழ்ந்த குணம் பார்த்துக்கோ, கூர்மையுள்ள புத்தி.
சரி, ஓ ஆழ்ந்த குணம். ஆ,
எப்ப எப்ப என்ன செய்யணுமோ அப்பப்ப அதை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
அதுதான் நாகக்கண்ணி.
சரி,
அதனால எனக்கு ரெண்டாம் தர கல்யாணம் எல்லாம் வேண்டாம்.
ஆ வேண்டாம் தாய் எனக்கு.
பார்த்தால் நாகக்கண்ணி வெண்கொடியானவள், நான் உங்ககிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்ல, நீங்க என் கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லை.
ஆ பெண்கொடியானவள். சரி, ஏம்மா என் தம்பி ஒருத்தர் இருக்கா, நீ அவன்கிட்ட போய் சொல்லி பாக்கியா உனக்கு குழந்தை இல்லைன்னு.
உன் பிள்ளை இல்லைன்னு தம்பி கிட்ட சொல்லணுமா?
ஏம்மா தம்பிகிட்ட சொல்ல நீங்க தப்பா நினைக்காதாய்.
என்ன உன் கோமரத்தாடியா?
என் தம்பி சொடல கோமரத்தாடி, அவன் இந்த வருஷம் திருநாரை போட்டு எலுமிச்சை பழத்தை கொடுத்தான்னு சொன்னா அடுத்த வருஷம் ரெண்டு பிள்ளை அடிக்கும்.
ஒரு ரெட்ட பிள்ளை.
தப்புனா ஒத்த பிள்ளை அடிக்கும்.
சரி, அதனால தம்பிகிட்ட சொல்லணும்.
எதுன்னு இருக்குமா?
உங்க பொண்டாட்டியா நம்பிட்ட போட்டு போடுவான், அவன் ஊரை வித்துருவான். சரி சரி.
பார்த்தால் நாகக்கண்ணி பெண்கொடியானவள், திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, நாதி அற்றவனுக்கு நாராயணனை துணை,
ஆ பெண் கொடியானவள். சரி. ஆ நாராயணனே துணை அல்லவா?
வேதனை உள்ளவனுக்கு வேல் முருகன் தான் துணை.
அரோகரா.
அப்ப ஆண்டவனை நோக்கி நாங்கள் தவம் இருந்தா என்ன, அப்படியாவது நம்ம குழந்தை வரம் கிடைக்கும்.
சரி. ஆமா, ஆண்டவனை நோக்கி சொல்லக்கூடியவன் சொல்லி பார்த்தாச்சு தாய்.
சரி,
நமக்கு அப்படியும் குழந்தை இல்லைன்னு சொன்னா ஆண்டவனை நோக்கி தவம் இருக்கணும்.
ஆண்டவன் நினைச்சு பார்ப்போம் குழந்தை கிடைக்கான்னு சொல்லி.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப நாகலோகப்பட்டணத்திலே தவம் இருக்க வேணும் என்று சொல்லி நாகராஜ மன்னவரும் தேவி நாகக்கண்ணி பெண்கொடியானவளும் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமோ ஆமையா. சரி, என்ன என்ன செய்கின்றார் பாரும்மா.
சாந்து கொண்டு தரை மேலே சந்தனத்தால் வாழு கொண்டு பன்னீராலே மாவு கொண்டு தரை மேலே அவ கோலமிட்ட இடம் ஆதிலே ஒரு குருத்து வாழை இலை விரித்தார். அந்த குருத்து வாழை இலை மேலே சாணி பிள்ளை யாரை விடுத்து வைத்தார். தேங்காய் பழம் வச்சனையோ நாளி நிறம் மறக்கும் கற்பூரத்தை கொளுத்தே வாழா, கற்பூரத்தை கடவுள் சிவனாரை வணங்குவாளா.
கற்பூரத்தை கொளுத்து வாடோ, கற்பூரத்தை கொளுத்து வாடோ, ஏ சிவனாரை வணங்குவதோ.
ஆண்டவனை நோக்கி தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாகலோக பட்டணத்தில் சாந்து கொண்டு தரைமழுகி சந்தனத்தால் கோலமிட்டார்.
சரி. ஆ நாகலோக பட்டணத்தில் ஆ சந்தனத்தால் கோலமிட்டு.
கோலமிட்ட இடமதிலே ஒரு குருத்து வாழை இலை விரிக்கிறார்.
சரி. ஆமா, குருத்து வாழை இலை விரிக்கிறார்கள் அம்மா.
படப்பு போடணும்.
அவன் கண்டிப்பா படப்பு போடணும் தாய்.
ஆமா,
என்ன வேலை செய்தாலும் ஒரு படப்பு போடணும்.
படப்பு நமக்கு போட்டிருக்குல்ல.
ஏன்னா அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் கூடி இருக்கு, நமக்கு போட்டிருக்கு, கூடி போட்டிருக்கு.
ஆமா, சரி.
சரி.
அந்த குருத்து வாழை இலை மேலே சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்து,
அம்மா சாணி பிள்ளையாரையா பிடிச்சா
சாணி பிள்ளையார்னா சக்தி வாய்ந்த பிள்ளையார்.
ஒரு போட்டோ கிட்டா மாட்டிருக்கலாம்ல.
அதாவது சாணி பிள்ளையார வச்சு சாமி கும்பிட்டுட்டு தூரப்பட்டாலும் அதுல கரையான் பிடிக்காது.
என்ன என்ன? சரி. ஓ கரையான் பிடிக்காது.
ஆமா, அவ்வளவு சக்தி வாய்ந்தது.
சரி. ஓ சக்தி வாய்ந்தது.
ஆமா, நரநாளி நரமரக்கா தேங்காய் பழம் தெச்சனை எல்லாம் வைத்து கற்பூரத்தை கொளுத்துகிறாள்.
சரி. ஆ நரநாளி நரமரக்கா சரி.
கடவுள் சிவனாரை வணங்குகிறாள்.
ஆ சிவனாரை வணங்குகிறார்.
நாகராஜன் நாகக்கண்ணியும் ஆண்டவனை நோக்கி ஒரே ஒரு குழந்தைக்காக எப்படி தவம் இருக்கிறார் தெரியுமா?
ஆமா ஓ ஆமம்மா. ஆ எப்படி எப்படி அம்மா தவம் இருக்கிறார்கள்?
அரணே நல்ல அரணே என்று அந்தவாசி செய்து வாரா.
ஆமோ.
சிவனே நல்ல சிவனே என்று சிவனை நோக்கி தவம் இருந்தார். அவர் பகவானை நோக்கி
ஐயோ
பகவானை நோக்கி
ஐயோ
பாரதமோ செய்துவாரா.
பகவானை நோக்கி பகவானை நோக்கி பாரதமோ தெளிவாரா.
ஆண்டவனை நோக்கி அரகரா சிவ சிவா
சரி, சிவ சிவா அரகரா.
என்று சொல்லி அன்ன ஆகாரம் கிடையாது, ஒரு வாய் சாப்பாடு கிடையாது.
சரி, அண்ணா ஆகாரமே கிடையாது தாய், ஒரு ரூபாய் சாப்பாடு இல்ல பன்னெண்டு வருஷமா.
ஆமா, ஊன் உறக்கம் கிடையாது.
சரி, உறக்கத்தை மறந்து பல வருஷம் ஆகி போச்சு தாய். நம்மலாம் யாரு?
சரி,
நாகராஜ மன்னனும் நாகக்கண்ணி பெண் கொடியானவளும்.
ஆமா, அடிக்கக்கூடிய காற்றை ஆகாரமாகவே புசித்து.
சரி, காத்து அடிக்கும்ல, வாயை கொஞ்சம் ஓபன் பண்ணிக்கிடுவாங்க.
சரி, ஆமா,
காத்து உள்ள ஓடுச்சுன்னு சொன்னா அதுதான் அவங்களுக்கு அண்ணா ஆகாரம்.
அதுதான் ஆகாரம்.
ஆமா ஆமாம்மா ஆமா.
இப்படி பன்னிரண்டு வருடம்
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கிடையாது, ஈர ஆறு பன்னெண்டு வருஷம் தாய்.
கிடையாதுப்பா, கிடையாது. பன்னெண்டு வருஷம்
அடேங்கப்பா, பன்னெண்டு வருஷம் ஒரு தம்பதிகள் பன்னெண்டு வருஷம் ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கிறார்கள்.
ஒரே ஒரு பிள்ளைக்காக. ஆமா,
பன்னெண்டு வருஷத்தை ஒதுக்கி அந்த குழந்தை கிடைச்சே தீரணும்னு சொல்லி தவம் இருக்கிறார்கள்.
சரி.
சரி,
அப்ப நாகராஜன் நாகக்கண்ணி தவம் இருக்கக்கூடிய வேளையில
ஆஹ் தவம் இருக்கக்கூடிய வேளையில
பன்னெண்டு வருஷம் ஆகியும் ஆண்டவன் நம்மளை கண்ணை திறந்து வாங்கலைய என்று சொல்லி எப்படி எப்படி அழுது புலம்புகிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா அழுது புலம்புகிறாள்?
ஆண்டவனை பகவானே சம்போ சங்கரா,
சம்போசங்கரா சம்போசங்கரா
சம்போ சங்கரா,
ஏ சம்போசங்கரா
அடியால் செய்யும் தவத்தை பாரோ,
பாரு சம்போசங்கரா
அடியால் செய்யும் தவத்தை பாரோ,
அதே ஏ ஆண்டவனே பகவானே சம்போசங்கரா
சம்போ சங்கரா
இது அடியா செய்யும் தவத்தை பாரு சம்போச ஐயோ அடியா செய்யும் தவத்தை பாரு சம்போசங்கரா.
பாரோ சம்போ சங்கரா, செய்யும் தவத்தை பாரோ சம்போ. சாமி படியளக்கோ படியளக்கோ
ஆமா சொல்லு
சொல்லு
படியளக்கோ பரம்பொருளே சம்போ சங்கரா,
ஏ சம்போசங்கரா
சம்போ சங்கரா,
ஐயே சம்போசங்கரா
பக்தன் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போசங்கரா
பக்தன் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா.
ஏ படியளக்கும் பகவானே சம்போசங்கரா
சம்போ சங்கரா,
ஏ பக்தன் செய்யும் தவத்தை பாரு சம்போசங்கரா. ஐயோ பக்தன் செய்யும் தவத்தை
செய்யும் தவத்தை பாரோ சம்போ சங்கரா. இப்படி ஆண்டவனை நோக்கி அள்ளும் பகலும் நாகராஜன நாகக்கண்ணியும் நாகலோக பட்டணத்தில் தவம் இருக்க ஆதிவள்ளி கைலாசத்தில் பகவானுக்கும் பார்வதிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை.
ஆமா, ஆ ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஏமா அங்கேயும் பிரச்சனை வரத்தான் செய்யுதா?
வீடான வீட்டுல பிரச்சனை இருக்கணும்.
உன் கைலாசத்திலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது.
ஆமா, பார்வதி அம்மா கேக்குறா, ஆண்டவா பகவானே, தினந்தோறும் உலகத்துக்கு வடியிழக்க போறீங்கல்ல, உங்களோட இன்னைக்கு நானும் வரேனே.
சரி, என்ன சொல்லுகின்றா? ஐயா பகவானே பரமசிவனே. சரி, ஆமா, பார்வதி அழைத்து கேக்குறாமா, ஐயா பகவானே தினந்தோறும் கையில பூலோகத்துக்கு போய் படி அளந்து வாரீங்களே, இன்னைக்கு ஒரு நாளும் நானும் உங்க கூட வருகிறேன்னு சொல்லுகிறான்.
ஆமா வாரீங்களா? ஏ பார்வதி, நான் பூலோகத்துல அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு தகுந்தபடி ஒருத்தனை கூணா படைச்சிருப்பேன்.
சரி, ஆமா, ஒருத்தவங்கள குருடா படைச்சிருப்பேன்,
நொண்டி சப்பானி இருக்கவே இல்லாதவன், பணக்கார ஏழை, பிள்ளை இருக்கவே பிள்ளை இல்லாதவன், இப்படின்னு படைச்சிருக்கேன்.
எல்லாரையும் படைச்சிருக்கேன். ஆமோ ஆமத்தாக. சரி,
நீ என் கூட படியளக்க வந்தேன்னு சொன்னா இவன் ஏன் இப்படி இருப்பான்,
ஆமா வந்தேன்னு சொன்னா இவருக்கு ஏன் இப்பவுமே தொந்தி அதிகமா இருக்குன்னு கேட்பேன், இவருக்கு ஏன் சாப்பாடுன்னு கேட்பேன், நீ ஒவ்வொன்றும் கேட்க கேட்க நான் உனக்கு பதில சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
இவருக்கு ஏன் பிள்ளை இல்ல, ஆமா என்னோட படி இழப்ப மறந்துடுவேன், அதனால நீ கைலாசத்துல இரு.
ஆமா பார்வதி. சரி, ஆமா,
இல்ல பகவானே, என் வாயவே திறக்க மாட்டேன், நான் உங்களோட படியிழக்க வாரேனே என்று பகவானும் பார்வதியும் படியிழக்க வேண்டும் என்று சொல்லி எங்கு வருகிறார்கள் தெரியுமா?
சரி, ஆமோ ஆமம்மா. எங்க எங்கும்மா வருகிறார்கள்?
கைலாசம் தான் கட்டத்து கட்டுடனே ஏகி வாரா
ஏகி வாரா
ஆண்டவன் தான் சிவபெருமான், அம்மையான பார்வதியாள் எங்கே எங்கே ஏகி வாரா, எங்கே எங்கே ஏகி வாரா ஈசன் அந்த பகவானோ.
சிவபெருமா பார்வதியா
எங்க எங்க ஏகி வர, எங்க எங்க ஏகி வர, ஏற்றதோரே இருவர்களோ.
பகவானும் பார்வதியும் படியிழக்க வேணும் என்று ரதத்துல ஏறி வராங்க.
சரி
ஆமா, படியிழக்க வருகிற போது பார்வதி அம்மா அங்க ஒரு அதிசயத்தை கண்டுட்டான்.
சரி, ஆ படியிழக்க வரக்கூடிய வேலையில ஆமா ஆமா, என்ன என்ன பார்க்கிறார் வாருங்கள். அம்மா உமா பகவதி பார்வேஸ்வரி. சரி, ஐயா பகவானே.
ஆண்டவா பகவானே, ரதத்தை நிறுத்துங்கள்.
சரி, யார் யாருமா வருகிறா?
அங்க யார் இருக்கா தெரியுமா? நாகராஜன் நாகக்கண்ணி ஒரு பிள்ளைக்காக தவம் இருக்கிறார்கள்.
சரி,
அந்த தவத்தை அறிந்தால் பார்வதா தேவியனா
ஆ பார்வதா தேவியானவள் அறியும் போது எடுத்து சரி,
நாகராஜன் கையில் கொடுத்தார். நாகராஜன் வாங்கி நாகக்கண்ணி கையில் கொடுத்து நாற்பது நாள் அடை காக்கணும்
ஆமாம்மா, ஆமா, நாற்பது நாள் அடகாக்கிறாராயி.
என்று சொல்லி எட்டு கலசத்தையும் வட்டமாக அடுக்கி நாற்பத்தோரு நாள் அடை காத்து வந்தான்.
ஆமா ஆமையா. சரி,
அப்ப நாற்பத்தோரு நாள் முடிந்து நாற்பத்தோரா நாளையில அது நல்ல செவ்வாய்க்கிழமையில
நல்ல செவ்வாய்க்கிழமையில
இந்த கரும்பனூரை காத்து வரக்கூடிய என் தாயாகப்பட்ட வடக்குத்தி அம்மா.
ஆமா, அவ கோபக்காரி குணக்காரி, இந்த ஊருக்கு அவ சொந்தக்காரிம்மா.
ஆமா, அட்டகாளி எட்டு பேரும் எப்படி வந்து பிறக்கிறா தெரியுமா?
ஆ எப்படி எப்படி அம்மா வந்து வருகிறாள்?
ஏ நாற்பத்தோரா நாளையில, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில, ஏ சூரிய நாள் ரொப்பப்பட்டு, ஏ எட்டு நல்ல கலசத்திலே ஆமா யாரெல்லாம் பறக்க போறான்.
ஏ நாற்பத்தோரா நாளையிலே, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையிலே, ஏ சூரியனார் வெப்பப்பட்டு, ஏ எட்டு நிலை கலசங்களோ, ஏ யாரெல்லாம் பிறக்க போறா, ஏ முதல்ல கலசத்திலே ஏ வடக்குத்தியால் நான் பிறந்தா.
ஏ முதலாவது கலசத்திலே ஆத்த வடக்குத்தியா தான் பிறந்தார். ஏ ரெண்டாவது கலசத்திலே உனக்கு முத்தாரம்மா தான் பிறந்தார்.
ஏ இரண்டாவது கலசத்திலே ஏ முத்தாரம்மா நான் பிறந்தா.
ஏ மூணாவது கலசத்திலே தாய முப்பிடாதி தான் பிறந்தார்.
ஏ மூணாவது கலசத்திலே ஏ முப்பதாவது நான் பிறந்தா.
அவ நாலாவது கலசத்திலே ஏ மாரியம்மா தான் பிறந்தார்.
ஏ நாலாவது கலசத்திலே ஏ மாரியம்மா நான் பிறந்தா.
ஏ ஐந்தாவது கலசத்திலே ஏ பத்திரகாளி தான் பிறந்தார்.
ஏ ஐந்தாவது கலசத்திலே ஏ பத்திரகாளி நான் பிறந்தா.
அவ ஆறாவது கலசத்திலே ஏ உச்சினி மகாளி தான் பிறந்தார்.
ஏ ஆறாவது கலசத்திலே ஏ உச்சினி மாவதி நான் பிறந்தா.
அவ ஏழாவது கலசத்திலே ஏ சந்திரமாரி தான் பிறந்தார்.
ஏ ஏழாவது கலசத்திலே ஏ சந்திரமாரி நான் பிறந்தா.
அவ எட்டாவது எட்டாவது கலசத்திலே கலசத்திலே அவ அட்டகாளி அட்டகாளி தான் பிறந்தார்.
ஏ கலசத்திலே ஏ கலசத்திலே ஏ எட்டாவது எட்டாவது கலசத்திலே ஏமா கலசத்திலே அவ அட்டகாளி அட்டகாளி நான் பிறந்தா.
கலசத்திலே கலசத்திலே ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா, ஏ விரித்தாடோ தலைமுடியா, ஏ வேலை நல்ல வேலையம்மா, ஏ வல்லையாடு நேரமம்மா, ஏ வாராளே வடக்குத்தியா, ஏ போடுங்கம்மா ஒரு ஓடாம, பொன்னாலே மணிக்கோடாம, சாம்பலுங்க பிணி ஒழுங்க, ஏ சக்தி கொண்ட வடக்குத்தியா, உனக்கு சந்தனங்கள் வேத்தொழிங்க, ஏ மகுடத்தை தான் மலை முடித்து இவன் மாபூச போட்ட வானா, ஏ கோவக்காரி காலக்காரி, ஏ கரும்பனூர் சொந்தக்காரி, வாராரே வடக்குத்தியா, ஏ அக்காவங்க எட்டு பேரும், ஏ நாள வந்து குலபிடிக்க தாய கள்ள பாம்பு தாராட்டு உனக்கு புள்ள நரி குலவ போன கோவக்காரி வாராரே, வட்ட நல்ல ஒட்டிக்காரி, ஏ கரியப்பட்டி சேலக்காரி, மஞ்ச வத்தலகி, ஏ மருதாணி கையழகி, ஏ வாராரே வாராரே, ஏ வடக்கருந்து வாராரே, அப்பூச்ச கையழகி, அரிகாமே தங்கையம்மா, ஏ ஐயனார் ஐயனார், ஏ ஆனைமலை ஐயனார், ஏ வடக்குத்தியா வாசலிலே, ஏ வாராரே எட்டு பேரும், ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு, ஏ குளவையிட்டோம் சத்தத்தோடு, அவ ஆங்காரி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி, உனக்கு வேப்பங்கொலை ஒரு கதியில, தாய திரிசுலமா மறுகதியில, ஏ வெள்ளிச்சமா வரக்காரி, ஆத்தா வேப்பிலை போ சொந்தக்காரி, முடிக்கிட்டு பாரு பார், உண்மை குறி சொல்லிட்டு வா, ஏ சாம்பலுங்க பிடியொழுங்க, ஏ சந்தானங்கள் வேத்தொழுங்க, ஏ மதிமயங்கி மையா பார்த்து, அந்த மகாதேவன் நிற்கும் போது ஏ இந்த நாடு ஒளியுமாக அது வீண் போக கூடாது ஏ ஐயன் என்று கையிலேந்த ஐயனாக பிறவி செய்தார்.
ஏ வீரப்பல்லா விரிசனையா ஏ விரித்தாரோ தலைமுடியா ஏ வேலை நல்ல வேலையம்மா ஏ வெள்ளையாரோ நேரமம்மா ஏ வாராரே வடக்குத்தியா ஏ போடுங்கம்மா ஒளி ஓடவே ஏ பொண்ணா ஓடவே ஏ சாந்தொல்லுங்க பிடி சொல்லுங்க ஏ சத்தி கொண்ட வடக்குத்தியா ஏ தந்தனுங்க வேந்தொல்லுங்க ஏ மயிடத்தை தான் மதம் முடித்து ஏ மாபூச போட்டவாளோ ஏ கோவக்காரி சாலக்காரி ஏ கருமனோரு சொந்தக்காரி ஏ வாராரே வடக்குத்தியா ஏ அக்காங்க எட்டு பேரும் ஏ நாகவதே வடவண்டிங்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட ஏ உள்ள நெறி படவ ஏ கோவக்காரி வாராரே ஏ வட்ட நல்ல பட்டுக்காரி ஏ கரியப்பட்டு சேலக்காரி ஏ மஞ்ச மகத்தலைக்கு ஏ மருதாணி கையலைக்கு ஏ வாராரே வாராரே ஏ வடகருமே வாராரே ஏ அப்போ ஜாடையலையே ஏ அருகாமே நங்கையம்மா ஏ ஐயனா ஐயனா ஏ ஆனைமலை ஐயனா ஏ வடக்குத்தியா வாசலிலே ஏ ஆறு ஆறு எட்டு பேரும் ஏ பட்டு பேர முழக்கத்தோடு ஏ பரவீடோ சத்தத்தோடு ஏ அங்காரி ஓங்காரி ஏ ஆயிரத்தெட்டு சொல்லுவாரி ஏ வேப்பங்குல வருகிறீங்க ஏ திரிசூலமா வருகிறீங்க ஏ வள்ளிச்சமா வரதுக்காரி ஏ வேப்பிலைக்கோ சொந்தக்காரி ஏ முடிக்கணுமா வரணுமா ஏ உண்மை கூறி சொல்லிடுவா ஏ தாத்தொல்லுங்க பிடி சொல்லுங்க ஏ சந்தேகங்க வேத்தொல்லுங்க ஏ மதிமயங்கி மையத்தது ஏ மகாதேவன் நிற்கும் போது ஏ இந்த நேரம் ஒளியும் ஏ வீண் போக கூடாது. ஏ ஐயனே கையேதா ஏ ஐயனாக வரவிட்டதா ஏ ஐயனா ஐயனா ஏ ஆனைமலை ஐயனா ஏ தாத்தாவே வந்தாரே ஏ தங்கனைகள் தீர்த்திடவே ஏ வடக்குத்தியா வாசலில ஏ ஆறு ஆறு எட்டு பேரும் ஏ வேலைக்கல்ல வேலையம்மா ஏ விளையாடோ நேரமம்மா ஏ நாகலோக பட்டணத்து ஏ நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை ஏ நாராயண தங்கையம்மா ஏ மத்தியான மதியம் போல ஏ மதிய உச்சி நேரத்தில ஏ கோபக்காரி சாலக்காரி ஏ கர்மனோரு சொந்தக்காரி ஏ வார ஆளே வடக்குத்தியா ஏ ஓடுங்கம்மா ஒரு கொண்டவே ஏ பொன்னான மணிக்கொள்ளவே ஏ நாகவதே உடம்பிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாண்ட மாறி மாறி வந்தவனே ஏ தாயே மாரியம்மா ஏ பத்து கரம் கொண்டவனே ஏ தாயான.
ஐயனார் ஐயனார் அது ஆனைமலை ஐயனார். ஏ தாத்தா வீரத்தாரே அந்த சங்கடங்கள் தீர்த்திடவே வடக்குத்தியா வாசலிலே ஏ வாராரே எட்டு பேரும் வேலை நல்ல வேலை தம்மா விளையாடும் நேரமம்மா ஏ நாகலோக வட்டணத்தில் அந்த நாளை கட்டி விட்ட புள்ள நாராயண தங்கையம்மா உனக்கு மத்தியான மதியம் போல தாயே மதிய உச்சி வேலையிலே அவன் கோவக்காரி சாலக்காரி அவன் கருப்பனூர் சொந்தக்காரி ஏ வாராளே வடக்குத்தியா நீங்க ஓடுங்கம்மா ஒரு கொண்ட சொன்னாரே மணிமணவே உனக்கு ஞாபகம் கூடை வீதியிலே நம்ம நல்ல பாம்பு தானாங்க ஏ மாறி மாறி நடந்தவளே ஏ மாரியம்மா பத்து கரம் கொண்டவளா ஏ தாயான பத்ரகாளி. சந்தன மல்லிகை ஏ வடக்குத்தியாள்
ஏ வணக்கோந்தியா
ஹரிராமன் தங்கையம்மா
ஏ ஆரீரோ ராரோ
ராராரோ
எம்மாராரீரோ ராரோ.
சந்தன மல்லிகையில்
ஆண்கள் கீழ்புறமாகவும் பெண்கள் கோயிலுக்கு மேற்புறமாகவும் அமருமாறு உங்களை நிர்வாக கேட்டுக்கொள்கிறார்கள்.
வட வட
ஆண்கள் கீழ்புறமாகவும் பெண்கள் மேல்புறமாகவும் அமருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஆ ஆ
ஒருவருக்கு ஒருவர் உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ ஏ சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயினி கண் வளரு தாளே லல்லேலோ வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே கேட்டு நீ கண் வளரு தாளே லல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன் என் கவலை தீர்க்க வேணாமா கண் வளருதாயி. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் தாயே நீ கண் வளரு தாளே லல்லேலோ. பாம்பே தலையனதான் வேப்பிலையே பஞ்சுமெத்த ஆத்தா கண் வளர ஆரீராரோ பாடும் புள்ள எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம்
ஆண்கள் கீழ்புறமும் பெண்கள்
அம்மா
கிடைக்கல.
மேற்புறமும் அமரவும்.
ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணில. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன். தாயை நீ கண் வளரு தாளே லல்லேலோ.
ஆண்கள் கீழ்புறமும் பெண்கள் மேற்புறமும் அமர்வுகளை
ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்தில. உதட்டு பருக்கையிலே ஒன்னிரண்டு சுத்துதடி, அத நான் ருசி பார்த்தேன் மோச்சம் இங்கு வந்ததடி.
ஐயா
தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன். தாயே நீ கண் வளரு தாளே லல்லேலோ, தாயே நீ கண் வளரு தாளே லல்லேலோ, தாயே நீ கண் வளரு தாளே லல்லேலோ. பட்டு அம்மா சேலக்காரி
ஏ ஆரிரோ ராராரோ
எம்மாராரோ
ராரிரோ ராராரோ
ஏ தாளாட்ட அம்மா தாளாட்டதா,
எம்மா தாலாட்டதா
ஏ தாளாட்டதா
ஏ தாலாட்டதா
என் தாயவளே அம்மா வாராளோ
அன்னதானம் ஆரம்பிக்கும் போது பெண்கள் மேல்புறம் ஆண்கள் கீழ்புறம். ராராரோ
அம்மா ராராரோ.
எம்மா ராரிரோ ராராரோ
என் கோவக்காரி அம்மா சாளக்காரி
எம்மா யாரக்காரி
ஏ வடக்குத்தியாள்
ஏய் வடக்குத்தியா
என் கரும்ப நூறு அம்மா சொந்தக்காரி
ஏ ஆரிரோ ராராரோ
அம்மா ராராரோ.
ஏ ராரிரோ ராராரோ.
Done done done.
அருள்மிகு வடக்குத்தியம்மன் ஆலயத்திலே
ஏ தாத்தொழுக பிணியொழுக ஏ சந்தனங்கள் வேத்தொழுக ஏ வாராளே வடக்குத்தி உனக்கு பட்டு மேல முழக்கத்தோடு தாய கொலவையிட்டோம் சத்தத்தோடு போடுங்கம்மா ஒரு குலவு உங்க பொன்னாலே மணிக்கொலவு ஏ கருமனூர் ஊருக்குள்ள ஏ மக்களோட கோட்டைக்குள்ள இவ வாக்கு சொன்னா தப்பாது, தாய வரம் கொடுத்தா பொய்யாது.
ஏ தாந்தோலுங்க பிடிதா ஏ சந்தனங்கள் வேந்தோலுங்க ஏ வாராரே வடக்குத்தியா ஏ கொட்டோலே முழக்கத்தோடு ஏ குறவையிலும் சத்தத்தோடு ஏ போடுங்கம்மா ஒரு கொலவு ஏ பொன்னான மணிக்கொலவு ஏ கருமன்னூர் ஊருக்குள்ள ஏ மக்களோட கோட்டையில ஏ வாக்கு சொன்னா தப்பாது, ஏ வரங்கொடுத்தா பொய்யாது, ஏ பிள்ளை இல்லா மக்களுக்கு ஏ பிள்ளை வரும் கொடுப்பான், ஏ அக்காதங்க எட்டு பேரும் ஏ ஆறு ஆறு போட்டு
இங்க பிள்ளை இல்ல மக்களுக்கு இவ பிள்ளை வர்றோம் கொடுப்பவளா. அவ அக்கா தங்க எட்டு பேரும் ஏ ஆதாளி போட்டு வார ஆண்டவ உச்சி கண்ணில் பிறந்த பிள்ளை.
கடையில் பிறந்தவளே நீ
ஏ உச்சி நீ மாகாளி, ஏ மாறி மாறி பிறந்தவளா, ஏ எந்தாய மாரியம்மா, அவ ஆங்காரி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொருபக்காரி, பச்சைப்பட்டு பவளக்கொடி அந்த பார்வதிக்கும் ஏத்தப்பட்டு அவருக்கு கொட்டு மேல முழக்கத்தாரு புடவையிட்டோம் சத்தத்தாரு மகிழனைத்த வதை முடித்து ஏ மாகாளி வாராளே, ஏ அப்போ நல்ல சடையழகி அங்கார, அப்போ நல்ல சடையழகி அங்கார கோபக்காரி,
மாறி மாறி பிறந்தவள் ஆயிரத்தெட்டு சொருவக்காரி மச்சாப்பட்டு பவளப்பட்டு ஏ பார்வதிக்கு ஏற்றப்பட்டு ஏ கொட்டு பேர மடக்கத்தோடு ஏ பழவையீடு சத்தத்தோடு ஏ மகிழனை வர முடிந்த ஏ வாராளே வாராளே ஏ அப்போ ஏ அப்போ உடலே சடை அழகி அங்க ஆறு கோவக்காரி
ஏ வட்டமிட்டு வாராளே வட்டி வழகி வட குத்தியா
ஏ வட்டாமிட்டு வாராளே வழி வழகி வடக்குத்தியா
அவ கப்பறைய கையிட்டுப்பா, கப்பறைய கையில் எடுப்பா, ஏ வட்ட கோந்தியா எங்க மக்களுக்கு வர்றம் கொடுப்பா, வட குத்தியா வர்றம் கொடுப்பா,
ஏ கையில எடுப்பா ஏ வட கோந்தியா கப்பறைய கையில் எடுப்பா கப்பறைய கையில எடுப்பா
ஏ கையில் எடுப்பா,
மக்களுக்கு வரம் கொடுப்பா வரம் கொடு.
மக்களுக்கு வர்றம் கொடுப்பா. தாய மத்தியான மதியம் போல, ஏ மதிய உச்சி வேலையில, ஏ மஞ்ச மோகத்தழகி மருதாணி கையழகி, ஏ கோல வீழி அழகி, அந்த குங்குமுக பொட்டழகி, பத்து கரம் கொண்டவளும் என் தாயான பத்திரகாளி, ஏ அப்பூச்ச டையழகி ஆங்கார கோவக்காரி, ஏ உடுக்கட்டு போ பரப்பட்டு போ, தாய உண்மை குறி சொல்லிட்டு போ.
ஏ மத்தியானம் மதிய போல ஏ மதிய புத்தி வேலையில ஏ மஞ்ச முகத்தழகி ஏ மருதாணி கையழகி ஏ கோராவி நீ அழகி ஏ குங்கும பொட்டழகி ஏ பத்து கரம் கொண்டவளே ஏ தாயான பத்திரகாரி ஏ அப்போல சடையழகி ஏ அங்கார கோவக்காரி ஏ உடுக்கட்டுப்பா பரமட்டுப்பா ஏ உண்மை கோரி சொல்லிடுவா ஏ வாராரே எட்டு பேரும் ஏ போடுங்க ஒரு கொலவே ஏ பொன்னான மணிக்கொலவே ஏ மகிழனை வர முடிந்து ஏ மாமூஷ போட்டவனே ஏ நீச்சவா வரதக்காரி
ஏ வாராளே எட்டு பேரும் போடுங்கம்மா ஒரு கொலவை, பொன்னாலே மணிக்கொலவை, ஏ மகிழினை தான் வலை முடித்து, ஏ மாபூச போட்டவளே தாய வெள்ளி சபா வரதக்காரி, ஏ வேப்பிலை கோல்கத்தை எடுத்து நாகராஜன் கையில் கொடுத்தார்.
அரசுரத்தை எடுத்து சரி.
நாகராஜன் வாங்கி நாகக்கண்ணி கையில் கொடுத்து நாற்பது நாள் அடைகாக்கணும்
ஆமா ஆமாம்மா ஆமா நாற்பது நாள் அடகாக்கிறதாய்.
என்று சொல்லி எட்டு கலசத்தையும் வட்டமாக அடுக்கி நாற்பத்தோரு நாள் அடைகாத்து வந்தா.
ஆமா ஆமையா பாட்டு எடுத்து விடுயா. சரி.
அப்ப நாற்பத்தோரு நாள் முடிந்து நாற்பத்தோரா நாளையில அது நல்ல செவ்வாய்க்கிழமையில
நல்ல செவ்வாய்க்கிழமையில
இந்த கரும்பனூரை காத்து வரக்கூடிய என் தாயாகப்பட்ட வடக்குத்தியம்மா.
ஆமா அவ கோவக்காரி குணக்காரி இந்த ஊருக்கு அவ சொந்தக்காரிம்மா.
ஆமா, அட்டகாளி எட்டு பேரும் எப்படி வந்து பிறக்கிறா தெரியுமா?
ஆ எப்படி எப்படி அம்மா வந்து வருகிறாள்?
ஏ நாற்பத்தோரா நாளையில, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில, ஏ சூரிய நாள் வெப்பப்பட்டு, ஏ எட்டு நல்ல கலசத்தில ஆக யார் யாரெல்லாம் பிறக்க போறார்?
ஏ நாற்பத்தோரா நாளையிலே ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையிலே ஏ சூரியனார் வெப்பம்பட்டு ஏ யாரெல்லாம் பிறக்க போறா?
ஏ முதலாவது கலசத்திலே ஆண்ட வடக்குத்தி யார் அன்பிறந்தார்?
ஏ முதலாவது கலசத்திலே ஏ வடக்குத்தியால் நான் பிறந்தா.
ஏ இரண்டாவது கலசத்திலே கலச முத்தாரம்மா அன்பிறந்தார்.
ஏ இரண்டாவது கலசத்திலே ஏ முத்தாரம்மா நான் பிறந்தா.
ஏ மூணாவது கலசத்திலே தாய முப்பிடாதி அன்பிறந்தார்.
ஏ மூணாவது கலசத்திலே ஏ முப்பிடா.